YouTube நேயர்களுக்கு வணக்கம். அன்புடன் Sivamuthuvalavan. இப்ப நீங்க பார்க்க போற வீடியோ முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஐயா தங்கபாண்டியன் அவர்களுடைய அன்பு புதல்வி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிதித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களுடைய அன்பு தங்கை, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா தமிழச்சி_தங்கபாண்டியன் அவர்கள் Trichy_Siva பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு அவர் ஆற்றிய உரைகளிலே சில பதிவுகளை உங்களிடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தளபதி மு க Stalin அவர்களுக்கு தளபதி என்ற பட்டத்தை ஒரு மாநாட்டிலே அறிவித்தவர் அண்ணன் Trichy_Siva அவர்கள். புதுக்கவிதை என்பது சோம்பேறிகளினுடைய கருவூலம் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை இந்த சொற்பொழிவிலே பதிவு செய்திருக்கிறார். இதோ இப்பொழுது அவருடைய உரையை கேளுங்கள். நன்றி. அன்புடன் Sivamuthuvalavan.
ஒரே கட்சி, ஒரே கொடி, ஒரே தலைவர் எனும் பெருமைக்குரிய எங்களுடைய ஆருயிர் அண்ணன் நாடாளுமன்றத்திலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய எழுத்து, பேச்சு இவற்றின் மூலமாக எழுச்சியூட்டிக் கொண்டிருக்கின்ற மாண்பமை அண்ணன் Trichy_Siva அவர்களுடைய இந்த பிறந்த நாள் பெருவிழாவிற்கு புதுக்கவிதை உலகிலே மிக தயங்கி காலடி எடுத்து வைத்தவர். அவருடைய நெருங்கிய நண்பர் பாலாவிடம் அவர் ஆரம்ப காலத்திலே சொல்லி இருக்கின்றார், புது கவிதை என்பது சோம்பேறிகளுடைய கனவுலகம் என்று. மரபு கவிதையிலே மிகுந்த நாட்டம் உடையவர். அதே கவிஞர் தான் புது கவிதையிலே ஆழங்கால் பட்ட பரிச்சயத்தோடு வானம்பாடி கவிஞர்களுடைய அறிமுகத்திற்கு பின்பாக உங்களில் யார் உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோல் கவிதையை எழுதப் போகிறீர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான கவிதையை எழுதியவர். வளர் இளம் பருவத்திலே அவருடைய விழிகள் நட்சத்திரங்களை வருடினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடு தான் என்கின்ற கவிதையோடு அதை முணுமுணுக்காத பெண்ணோ ஆணோ இருந்ததில்லை. அவருக்கு உரிய மிக அழகான உயரிய இந்த விருதை தருவதன் மூலமாக எப்பொழுதுமே தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் அர்த்தபூர்வமானதாக, ரசனைக்குரியதாக, தான் எடுத்துக்கொண்ட கொள்கை பாதையிலே இன்றைய தினம் அந்த கொள்கைக்கு எதை அர்ப்பணிக்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு மிக முக்கியமான நுட்பமான உணர்வோடு நடைபோடுகின்ற அண்ணன் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்.
கோழைகள் விலகட்டும், வீரர்களே வாருங்கள் என்று தலைவர் கலைஞர் நெருக்கடி காலகட்டத்தில் அழைத்த பொழுது முன்னணி வீரராக இணைந்து கொண்டவர். எப்படி அவருடைய பயணம் தொடங்குகின்றது? ஒரு கழுகு பார்வை பார்த்தீர்கள் என்றால், சுதந்திரத்திற்கு ஒன்பது வருடங்களுக்கு முன்பாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தன்னுடைய அரசியல் பணியை துவக்குகின்றார். அதற்கு பின்பாக எண்பது ஆண்டு காலம் அவருடைய அரசியல் பணி நீடித்தது. இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சி தலைவரும் இத்தனை நீடித்த அளவு வரலாறு ஒரு கட்சியை தலைமையேற்று நடத்துகின்ற வரலாறு என்பது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்குத்தான் உண்டு. அந்த கலைஞரை நெஞ்சிலே ஏற்றுக்கொண்டவர். போருக்கு சென்றால் தளபதிக்கு கட்டுப்படு, அரசவைக்கு வந்தால் அரசனுக்கு கட்டுப்படு என்பதை தன்னுடைய நெஞ்சிலே நிறுத்திக் கொண்டவர் எங்களுடைய ஆருயிர் அண்ணன். இங்கே மிக குறிப்பாக சொன்னார்கள், இன்றைய தினம் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற dravidamodel ஆட்சியினுடைய நாயகர் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தளபதி என்கின்ற அந்த பட்டத்தை தந்து தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டவர். அவரோடு தோளோடு தோள் நின்று இளைஞரணியை வழிநடத்திய காலம் தொட்டு தன்னுடைய பயணத்தை தொடங்கிய எங்களுடைய ஆருயிர் அண்ணன். அது ஒரு வேலூர் கூட்டத்திலே அண்ணன் அவர்கள் அதை மிக அழகாக அவருடைய புத்தகத்திலே பதிவு செய்திருப்பார். அவரே சொல்லுகின்றார், மிகப்பெரிய கூட்டம் உங்களை பார்ப்பதற்காக இங்கே ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு படை தன்னை ஏற்று நடத்துகின்ற தளபதிக்காக காத்திருப்பது போல இருக்கின்றது. இந்த கூட்டத்திலே நாங்கள் உங்களை வேறு மாதிரியாக அழைக்கப் போகிறோம் என்கின்றார். அந்த கூட்டத்திலே வெற்றி கொண்டான் அவர்களும் இருக்கின்றார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதறி போய் அப்படி எதுவும் சொல்லிவிடாதீர்கள், செய்து விடாதீர்கள் என்கின்றார். ஆனால் அண்ணன் அவர்களோ மிக துணிச்சலாக மேடையின் முன் சென்று இனிமே அண்ணன் அவருடைய பெயரை சொல்லி தளபதி மு க Stalin என்றுதான் அழைக்கப்படுவார். அது துண்டு பிரசுரம் என்றாலும் சரி, கழகத்தினுடைய எந்த கூட்டம் என்றாலும் சரி, உங்கள் பெயர் அப்படித்தான் அழைக்கப்படும் என்று சொல்கின்றார். வரலாற்றிலே கல்வெட்டிலே பொறித்து நிற்கின்ற அளவிற்கு பிரசித்தி பெற்ற ஒரு சொல்லாக பெயராக அது இன்றைக்கு நிலைத்து நிற்கின்றது. நெருப்பாற்றிலே நீந்தி இருக்கின்றார், புயல் காற்றை சந்தித்திருக்கின்றார். தன்னுடைய இளம் பருவத்தை பற்றி அவர் சொல்லும் பொழுது, எழுதுவதை கேட்கும் பொழுது அல்லது படிக்கும் பொழுது அல்லது பேசுவதை கேட்கும் பொழுது மனம் கலங்கும். தகப்பனில்லாத பிள்ளையாக தாயால் வளர்க்கப்பட்டேன். மூன்று மாத குழந்தையாக என்னை என்னுடைய தாய் பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்கின்ற பொறுப்போடு, ஆனால் மிக தேர்ந்த ஒரு அம்மாவாக என்னை வார்த்தெடுத்தார். பல விதங்களிலும் அந்த காலகட்டத்தில் ஒரு விதவையாக தனித்த சிங்கிள் பேரண்ட் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த அளவிலே வளர்க்கின்ற ஒரு குடும்பத்தை, ஒரு குழந்தையை பார்த்தால் பரிதாபம் அல்லது ஒதுக்கப்படுகின்ற உணர்ச்சி, இவைதான் எனக்கும் நேர்ந்தது. அன்றைக்கு நான் முடிவு செய்தேன், என்னுடைய கனவு எதுவாக இருக்க வேண்டும் என்று. பேரறிஞர் அண்ணாவுக்கும் அண்ணனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு, ஏகப்பட்ட ஒற்றுமைகள் உண்டு. பேச்சாற்றலில் மிக குறிப்பாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஆற்றொழுக்கை போல பேசுகின்ற அருமையான பேச்சுக்கு சொந்தக்காரர். நாடாளுமன்றத்திலே அண்ணன் பேசுகின்றார் என்றால் நாங்கள் மக்களவையிலே இருந்து ஓடிச் சென்று அவருடைய உரையை கேட்பதற்கு அமர்ந்திருப்போம். இந்த நாடே ஒவ்வொரு மிக முக்கியமான விஷயத்திலும், அது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக வந்த திருநங்கையருக்கான தனிநபர் மசோதாவாகட்டும், சானிட்டரி நாப்கின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேட்ஸுக்கு ஜிஎஸ்டி விலக்கு அளிக்க வேண்டும் என்று சொன்ன அந்த மனிதாபிமான குரலாகட்டும், மிக மிக முக்கியமான நீட் விலக்கு தேர்வு உட்பட அனைத்து பிரச்சனைகளிலும் நம்முடைய கட்சியினுடைய குரலாக அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விவாதத்தையும் கேட்பதற்கு நாங்கள் அங்கே காத்திருப்போம். நாடு அதற்கு பின்பாக ஒலிப்பேழையிலே அவர் தம் பேச்சை கூர்ந்து கவனிக்கும். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது பேரறிஞர் அண்ணா ஓரிடத்திலே சொல்லியிருப்பார், நான் எனக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று குடும்ப சூழல் காரணமாக குமாஸ்தா வேலை ஒன்று கார்பரேஷனிலே மாநகராட்சியிலே காலியாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு அந்த வேலைக்காக அங்கே செல்கின்றேன். நீதிமன்றத்திலே, மன்னிக்கவும், அங்கே இருக்கின்ற நீதிபதி அவர்கள் என்னை பார்த்தவுடன் எழுந்து வந்து, நீங்கள் முக்கியமாக எனக்கு ஒரு சிபாரிசு செய்ய வேண்டும், நீங்கள் சொன்னால் அந்த விஷயம் நடக்கும் என்று என்னிடத்திலே சொல்லுகின்றார். இது என்னடா வம்பாக போய்விட்டது, நாம் வேலை தேடி வந்த இடத்திலேயே நமக்கு இப்படி நேர்ந்து விட்டதே என்று ஒன்றும் கூறாமல் வந்துவிட்டேன். அன்றைக்கு அந்த வேலை எனக்கு கிடைத்திருந்தால் உங்களுடைய இந்த அண்ணன் ஒரு குமாஸ்தாக இருந்திருப்பேனே ஒழிய நாட்டை வழிநடத்துகின்ற இந்த அமைச்சர் பதவிக்கோ அல்லது உங்களுக்கான ஒரு தலைவனாகவோ வந்திருக்க முடியாது என்கின்றார். நம்முடைய ஆருயிர் அண்ணனுக்கும் அப்படி ஒரு கனவு இருந்தது. தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக வேண்டும் என்ற கனவு இருந்தது. பின்னாளில் அவரே சொல்லுகின்றார், அப்படி ஒருவேளை ஆகியிருந்தால் ஒரு சிறிய மாவட்டத்திற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நலத்திட்டங்களை செய்கின்ற சமூக பணியிலே மட்டும்தான் நான் ஈடுபடுத்தப்பட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு நான் நெஞ்சார நம்புகின்ற சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி இந்த மூன்றையும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழியில் எடுத்துக்கொண்டு நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்களோடு படை தளபதிகளில் அவர்களுக்கு பின்பாக அணிவகுத்து செல்கின்ற முன்னணி வீரனாக இருக்கின்றேன் என்றால் அதை நான் அன்றைக்கு தேர்ந்தெடுத்த மிகச் சரியான முடிவுதான் காரணம் என்று பதிவு செய்கின்றேன்.
அண்ணனிடம் நான் பலமுறை சொல்லுவேன், கவிதைகளை ரசிப்பது மட்டுமல்ல, கவிதைகளை சுயசரிதையும் எழுத வேண்டும். சுயசரிதை எழுதும் பொழுது அவருடைய வாழ்க்கையை, அவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட ஏராளமான விஷயங்களை என்னை போன்றோர் எப்படி ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோமோ அதுபோல இந்த தலைமுறையினர் பயன் பெற்றுக்கொண்டு பயணிப்பார்கள். கேப்ரியலா மார்க்கஸ் சுயசரிதையை எழுதிய மார்டின் மார்க்கஸ் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். அந்த மார்டின் ஒருமுறை கேப்ரியலா மார்க்கஸிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்கின்றார், உங்களுடைய வாழ்க்கையிலே சுயசரிதையில் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டீர்களா என்று. மார்க்கஸ் அவருக்கு பதில் சொல்லுகின்றார், எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது ஒரு மூன்று காலகட்டமாக நீங்கள் பிரித்துக் கொள்ளலாம். நீங்கள் பார்க்கின்ற வாழ்க்கை ஒன்று, நான் வெளி உலகத்திற்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை உண்டு ஒன்று, இரண்டாவது, மூன்றாவதாக ஒரு ரகசியமான வாழ்க்கை ஒன்று உண்டு என்று சொல்கின்றார். உடனே மார்க்கஸிடம் மார்டின் கேட்கின்றார், அந்த ரகசியமான வாழ்க்கையை குறித்து நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்களா என்று. அந்த எழுத்தாளர் முடியவே முடியாது என்கின்றார். இதே கேள்வி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடமும் கேட்கப்பட்டது. அவர் சொன்னாராம், சேர்த்துக் கொள்ளுங்கள், நான்காவதாக ஒரு வாழ்க்கை உண்டு பொது வாழ்க்கையிலே ஈடுபடுபவனுக்கு. என்னவென்றால் அவன் வாழ விரும்புகின்ற வாழ்க்கை என்று ஒன்று உண்டு, அதை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று. அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வாழ கிடைத்ததா என்று அவரிடம் கேட்டதற்கு, நீங்களே நெஞ்சுக்கு நீதியை படித்து தெரிந்து கொள்ளுங்கள், அது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று சொன்னார். எங்கள் ஆருயிர் அண்ணன் மிகச்சிறந்த பேச்சாளர், தலை சிறந்த நாடாளுமன்றவாதி, எழுத்தாளர், கொள்கை பிடிப்பிலே கொஞ்சமும் தடம் மாறாமல் பயணிக்கின்ற அந்த கொள்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அவர் விரும்புகின்ற வாழ்க்கை என்பது ஒன்று உண்டு. அதிலே குடும்பத்தார், அந்நியார் மீது நேசம், அது மட்டுமல்ல, இந்த சமூகத்தையே முழுமையாக நேசிக்கின்ற நேசிப்பும் ரசனை உணர்வும், தன்னுடைய ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு பொழுதையும் இசையாக சிறந்தவற்றை தேர்ந்து தூய்க்கின்ற ஒரு நுட்பமான ரசனையுடன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற அந்த ஆளுமையாக அவரை நான் பார்த்து பலமுறை வியந்திருக்கின்றேன். அதே சமயம் அவரிடத்திலே நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. தலைவர் கலைஞர் மீது மிகுந்த ஆழமான பற்று கொண்டவர். தன்னுடைய தந்தை இல்லாத குறையை இட்டு நிரப்பிய தலைவன், தந்தைக்குரிய இடத்தை எனக்கு தந்த மகா தலைவன் என்று ஒவ்வொரு கணமும் அவரை நினைத்திருப்பவர். தலைவர் கலைஞரிடம் நாம் கேட்க தயங்கிய கேள்விகளையெல்லாம் அவர் கேட்டிருக்கின்றார், அதையும் பதிவு செய்திருக்கின்றார்.
முரசொலி மலரிலே தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் கட்டுரை எழுதுவது வழக்கம். ஒரு முறை பொதுவாக கடிதங்கள் எழுதி கட்டுரைகள் கேட்பார்கள். ஒரு முறையோ இரண்டு முறையோ அவருக்கு கடிதம் வரவில்லை. கலைஞர் அவர்கள் உடல்நலம் குன்றி இருந்த சமயத்திலே அண்ணன் அவரை பார்க்க செல்கின்றார். முரசொலியிடமிருந்து என்னிடத்திலே கட்டுரை கேட்டு, மலரில் கட்டுரை கேட்டு கடிதம் வரவில்லை, ஆகையால் நான் எழுதவில்லை என்று வருத்தமுடன் சொல்லுகின்றார். அதற்கு தலைவர் கலைஞர் சொன்னாராம், அவன் யார் யா உங்ககிட்ட கேட்கறது கட்டுரை கேட்கறதுக்கு, நீ எழுது போடலைன்னா என்கிட்ட வந்து சொல்லு, அதை படிப்பதற்கு அத்தனை பேர் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் மாநிலங்களவையினுடைய பொறுப்பு ஏன் திருச்சி Siva வுக்கே வழங்கப்படுகிறது, வேறு யாருமே இல்லையா என்றொருவர் தலைவர் கலைஞரிடம் கேள்வி கேட்கின்றார். அவர் சொன்ன பதில் அற்புதமான பதில். இந்த கழகத்திலே கொள்கை பிடிப்போடு உழைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய அங்கீகாரம் நிச்சயம் வழங்கப்படும் என்பதற்கு முன் உதாரணமான பதில் அந்த பதில். தலைவர் கலைஞர் சொல்கின்றார், இது திருச்சி Siva கேட்டு பெறுவதல்ல, அவருடைய உயரத்திற்கு திறமைக்காக நான் எப்பொழுதும் அவருக்கு கொடுப்பது என்கின்றார். அதை ஒவ்வொரு முறையும் தன்னுடைய நாடாளுமன்ற பணியிலே, அது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் சரி, குழு தலைவராக இருந்த பொழுதும் சரி பொழுதும் சரி நிரூபித்து இன்றைக்கு நாங்கள் அத்தனை பேரும் பெருமைப்படுகின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக வருகின்ற அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அகிலேஷ் யாதவ் ஒரு முறை அண்ணனிடம் கேட்கின்றார். இந்த கேள்விக்கு இவரால் நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது என்று நினைத்துக் கொண்டு கேட்கின்றார். எங்கள் ஊரிலே இருந்து எத்தனையோ பேர் உங்களுடைய ராமேஸ்வரத்திற்கு வருகின்றார்கள். நீங்கள் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் அல்லது தமிழில் தான் எழுதுகிறீர்கள், பேசுகிறீர்கள். எங்கள் ஊரிலிருந்து வடக்கிலே இருந்து ராமேஸ்வரத்தில் வந்து தரிசிப்பவர்களுக்கெல்லாம் புரியும்படி நீங்கள் இந்தியிலே ஏதாவது பேசலாம் அல்லவா அல்லது எழுதலாம் அல்லவா என்று கேட்கின்றார். கொஞ்சமும் சளைக்காமல் அண்ணான் அவர்கள் அவருக்கு சொன்ன பதில், எங்கள் ஊரிலிருந்து ஏகப்பட்ட பேர் காசிக்கு வருகிறார்கள் அன்பிற்குரிய அகிலேஷ் யாதவ் அவர்களே, எனக்கு தெரிந்து நீங்கள் ஆங்கிலத்தில் எதுவும் எழுதியதாக இல்லை, ஏன் அவர்களுக்காக நீங்கள் ஆங்கிலத்தில் ஏதாவது எழுதியிருக்கலாமே என்று கேட்கின்றார். ஒரு தலைவன் ஒரு தொண்டன், தொண்டன் தலைவனாக ஏற்றுக்கொண்ட தலைவனிடத்திலே கண்டு வியக்கின்ற தகமை பண்புகளை எப்படி தன்னுள்ளே செறித்து கொண்டு, அது அரசியல் வாழ்க்கை, இலக்கிய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை என்கின்ற எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைத்திலும் ஒரு சேர ஒளிர்கின்ற நெருப்பாக இருக்க முடியும் என்பதற்கான முன் உதாரணம் எங்களுடைய ஆருயிர் அண்ணன் திருச்சி Siva அவர்கள்தான். தந்தை பெரியாரை தன் மனம் முழுதும் வரித்துக் கொண்ட கொள்கையாளர் அவர். தந்தை பெரியாரிடம் ஒரு முறை கேட்கப்படுகின்றது, நீங்கள் உங்களை எப்படி வர்ணிப்பீர்கள்? தலைவர் கலைஞரிடம் உங்களை நீங்கள் எப்படி வர்ணித்துக் கொள்வீர்கள் என்று கேட்டப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்னது, நான் ஒரு மானமிகு சுயமரியாதைக்காரன் என்ற பதில். தந்தை பெரியாரிடம் கேட்கிறார்கள், அவர் சொல்லுகின்றார், ஒரு பெரிய நாடு சிறிய நாட்டை ஆக்கிரமிக்கிறது என்றால் நான் அந்த சிறிய நாட்டின் பக்கம் நின்று அந்த பெரிய நாடு எவ்வளவு வலிமையான நாடாக இருந்தாலும் அதனை எதிர்ப்பேன். அந்த சிறிய நாட்டில் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையிலே இருக்கின்ற மதத்தை சார்ந்தவர்கள் சிறுபான்மையினரை ஒடுக்குபவர்களாக இருந்தால் நான் அந்த மதத்துக்காரர்களின் பக்கத்திலே நின்று அந்த மதத்தரை ஒடுக்குகின்றவர்களை எதிர்ப்பேன். அந்த ஒடுக்கப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள் அந்த ஒடுக்கப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள் தாங்கள் முதலாளிகளாக இருந்து கொண்டு தொழிலாளர்களை ஒடுக்க நினைத்தால் நான் அந்த தொழிலாளர்கள் பக்கத்திலே நின்று அந்த முதலாளிகளாக இருக்கின்றவர்களை எதிர்ப்பேன். அந்த ஒடுக்கப்பட்ட தொழிலாளி நான் வேலைக்கு போகிறேன் என்று தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற மனைவியை ஒடுக்க நினைத்தால் நான் அந்த பெண்ணுக்காக பேசுவேன். இப்படி குடும்பம், நாடு, அமைப்பு அத்தனையிலும் தன்னை பொறித்துக் கொண்டு வர்ணித்த ஒரு உலகத் தலைவர் யாருமே கிடையாது. அவரை நெஞ்சிலே இருத்தி நிறுத்தி அவர்தம் கொள்கை வழி நடப்பவர் தான் அண்ணன் Siva அவர்கள். அவருடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள், அத்தனையும் அப்படித்தான்.